பண்ணையார் ஒருவர் இருந்தார். தன் பண்ணையில் இருந்த வாழை மரத்திலிருந்து 100 பழங்கள் உள்ள வாழைத்தாரை அறுத்தார். தன் வேலைக்காரனை அழைத்து பக்கத்தில் உள்ள சிவன் கோவிலில் கொடுக்க சொன்னார். வேலைக்காரனும் அப்படியே செய்தான். அன்றிரவு பண்ணையார் கனவில் சிவன் தோன்றி, நீ அனுப்பிய ஒரு வாழைப்பழம் கிடைத்தது, மிக்க மகிழ்ச்சி என்று கூறினார். திடுக்கிட்ட பண்ணையார், இறைவா, நான் 100 பழங்களை அல்லவா அனுப்பினேன் என்று கூறினார். ஈசன், எனக்கு வந்தது ஒரு பழம், நான் அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டேன் என்று கூறினார். விடிந்ததும் விடியாததுமாக பண்ணையார் வேலைக்காரனை அழைத்து, நான் கொடுத்த வாழைப்பழங்களை முழுமையாக கோவிலுக்கு கொண்டு போய் சேர்த்தாயா என்று கேட்டார். ஆமாம் ஐயா என்று சொன்னான். பண்ணையாருக்கு கோபம் வந்தது. அவன் கன்னத்தில் பலார் என்று அறைந்து, உண்மையை சொல் என்றார். அவன் தயக்கத்துடன் உண்மையை சொன்னான். ஐயா, நான் பழங்களை எடுத்துச் செல்லும் போது வீதியில் ரொம்பவும் ஏழ்மையாக இருந்த ஒருவன் ரொம்பவும் பசிக்கிறது என்று சொன்னான். நானும் பரிதாபப்பட்டு அவனிடம் ஒரு பழத்தை கொடுத்தேன். மீதி இருந்த பழங்களை பத்திரமாக கோயிலில் சேர்த்து விட்டேன் ஐயா என்று பயந்து கொண்டே கூறினான். அப்போதுதான் பண்ணையாருக்கு புரிந்தது. ஈசனுக்கு கோயிலுக்கென்று கொடுத்த 99 பழங்களை விட ஏழைக்கென்று கொடுத்த ஒரு பழமே மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. பசியோடு இருப்பவர்களின் பசியை தீர்க்காமல் கோவிலுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் ஈசனுக்கு மகிழ்ச்சியை தருவதில்லை.